கமல்ஹாசன் வெறும் ஒரே ஒரு தொகுதி மட்டும் வாங்கி கொண்டு திமுகவோட கூட்டணியில் நிற்க போவதாக செய்திகள் வந்திருக்கு. இது பத்தி உங்க கருத்து என்ன டாக்டர்?
கமல் வந்து விஜய் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர் நிற்கலையே, கட்சி ஆரம்பித்து பெருசாக நீங்கள் கொடுக்காத விளம்பரமாக அவர் வந்த உடனே உலகமே பைடன்லேருந்து புட்டின்லேருந்து எல்லாரும் நடுங்கி போயிட்டாங்க, விஜய் வந்துட்டாருன்னு நடுங்கி போயிட்டாங்கன்னா நீங்கள் இப்போ கிக்கு கொடுத்தீங்க, ஒரு ஹைப்பெல்லாம் ஏற்றுனீங்க. கருப்பு சிவப்பு போட்ட சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டார், ஞாபகம் இருக்கா?
விஜய். ஆமா, ஞாபகம் இருக்கு டாக்டர். ஆமா.
தான் திமுகன்ற மாதிரி காற்றணுங்கிற மாதிரியே வந்து ஓப்பனாக வந்து நின்ன ஒரு
ம்.
அதிமுக புத்துயிர் பெற்றுவிடும், புத்துயிர் பெற்று விட்டால் நம்ம பிடியில் இருக்க மாட்டாங்கிறதுக்கு தானே அவங்கள வந்து உள்ள தள்ளினாங்க.
ம்.
கட்சியிலே உள்ளதிலே பலவீனமான ஆள் யாருன்னு பார்த்தாங்க பழனிசாமி. உழுத காலை பிடிச்ச காலை விட மாட்டாருன்னு நல்லா அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இவர் தான் நல்லா கொத்தடிமை. இவர்கிட்ட இருந்தால் இவருக்கு மக்கள் மத்தியில் பேச்சு திறமையும் கிடையாது, ஆளும் திறமையும் கிடையாது, ஒரு வசீகரமான தோற்றமும் கிடையாது.
ம். ம்.
இவரை வச்சாக்கா அந்த கட்சி வளரும் வளராதுன்னு அவங்க நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட கொடுத்து கட்சியை வச்சுக்கிட்டாங்க.
ம்.
சசிகலா வந்தால் திருப்பி ரிவைவ் ஆகிடுவாங்கங்கிற ஒரு பயம் மோடிக்கு இருக்கிறதுனால சசிகலாவை அவர் அலோவ் பண்ணுவாராங்கிறது எனக்கு சந்தேகம். மக்கள் வந்து காங்கிரஸ் தான் தேர்ந்தெடுத்தாங்க, ஆனால் ஆட்சியில் உட்காந்துக்கிறது பாஜக. தேர்தல் நேர்மையாக நடந்தால்
ம்.
ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி அடையாது. அந்த தேர்தல் ஆணையர் என்ன பண்ணார்? அந்த தேர்தல் அதிகாரி ஓட்டு சீட்டை எடுத்து செல்லாத ஓட்டுன்னு சொல்லி மேயராக தேர்ந்தெடுக்கிறாரு, பாஜகவை தேர்ந்தெடுக்கிற அளவு இதுக்கு சிசிடிவி கேமராவெல்லாம் பார்க்குது, என்ன பண்ணிடுவாங்கன்னு தைரியமாக பண்ணுற அளவில் தேர்தல் ஆணையம் வேலை செயல்படுது.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டும் போச்சு உதறிடுச்சு, தேர்தல் ஆணையத்தை ஓரம் கட்டிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து பாஜக பயப்படுது. பார்த்தீங்கன்னா அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைதானவர்கள் அவங்கள கோர்ட்டுக்கு கூட்டு வர்றாங்க.
ம். ம்.
என்னமோ கார்கில் வாரில் போய் எதிரிகளை தோக்கடிச்சு இது கொண்டுபிட்டு வந்த வீரர்கள் மாதிரி ஒரே பல பெண்களை கற்பழித்த வீராதி வீரரை வருகன்னு கூட்டிகிட்டு வர்றாங்க.
ம்.
அப்படியே வெற்றி கொடி காட்டிக்கிட்டு வர்றாங்க.
ம்.
அந்த அளவில் இருக்குது. ராகுல் காந்தி போகிற இடத்துல அவருக்கு வர்ற கூட்டத்தை பாருங்க.
ம்.
இப்போ மோடி இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தார், ஒரு கப்பல் இது தொடங்கி வைக்கிறாரு, கையாட்டுற மாதிரி காட்டுறாங்க.
ம். ம்.
அந்த கேமராமேன் கொஞ்சம் மூளை இல்லாமல் பின்பக்கம் போய் காட்டி எடுத்துக்கிட்டாரு, மோடிக்கு பின்னாடி இருந்து எடுத்துக்கிட்டாரு.
ம். ம். ம்.
முன்பக்கம் யாருமே இல்லை, வெத்தி இடத்த பார்த்து கையாட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் இருக்கிற மாதிரி.
அரசியல் களம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வித்தகன் சேகர். இன்னைக்கு நம்ம கூட பிரபல சினிமா மற்றும் திரைப்பட திறனாய்வாளர் டாக்டர் காந்தராஜ் சார் இணைந்திருக்காரு. வணக்கம் டாக்டர். இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஹாட் நியூஸ் வந்திருக்கு டாக்டர். இது வரைக்கும் டைரக்டர் அமீருக்கும் அந்த போதை மருந்து கடத்தலுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு ஒரு சில பேர் ஊடகங்களை பேசிக்கிட்டு இருந்தாங்க, சில பேர் அதை மறுத்து கொண்டும் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஜாஃபர் சாதிக் அரெஸ்ட் ஆன பிறகு நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ NCB உடைய தலைவர் கியானேஸ்வர் சிங் பேட்டி கொடுத்திருக்காரா, அமீருக்கும் இந்த போதை மருந்து கடத்தலுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, அவர் மட்டும் இல்லாம இன்னும் சில சினிமா பிரபலங்களும் கூட இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, மற்ற பெயர்களை நாங்கள் விரைவில் தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க டாக்டர்? டைரக்டர் அமீருக்கு இதுல சம்பந்தம் இருக்குமா?
யாருக்கு தெரியும்? சுற்றி அடித்து பார்த்தா எனக்கும் உங்களுக்கு கூட சம்மந்தம் இருக்கலாம். இதெல்லாம் யாருக்கு தெரியும்? நார்கோட்டிக்குங்கிறது வந்து மத்திய அரசனுடைய வேலை. இவ்வளோ நாள் விட்டுட்டு எலெக்ஷன் டைமில் என்னத்துக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டாக்கணுங்கிறதுக்காக இந்த முயற்சிகள். இவ்வளோ நாள் எங்கே போச்சு? அதானி துறைமுகத்தில் வந்து ஒரு கப்பல் நிறையா நார்கோட்டிக்ஸாக இருந்துச்சு. அப்போ இந்த ஆக்ஷன் காணுமே. எல்லாமே வெளிப்படையாக தெரியுதுங்க. பாஜக பல டெஸ்பரேட்டாக இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெறணும். வெறும் வாக்கு எந்திரத்தையோ தேர்தல் ஆணையத்தை மாத்திரம் நம்பி பிரயோஜனம் இல்லை. மற்ற வேலைகளும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. மக்களை கவர வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு வந்திருக்குது. அதனால் ஏற்பட்ட ஒரு பதட்டத்தின் காரணமாகத்தான் இந்த வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அமீர் உள்ள தள்ளுறது என்ன பெரிய விஷயம்? ஒரு காலத்தில் ஒரு படத்தில் வரும், ரகுவரன் நடித்த படம். ரகுவரன் தான் நடிகர், அர்ஜுனோ ரகுவரன். வீட்டில் கஞ்சா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் ரைடு செந்தில் தான் வருவார், கண்டுபிடிச்சி செந்தில் தான் வருவார். கஞ்சா வீட்டில் அடைச்சி வச்சிருக்குது. அவர் சொல்றார், நீங்களே கொண்டு வந்து வச்சுவிட்டு நீங்களே பிடிப்பீங்களா ஏம்பாரு. செந்தில் சொல்றார், வெரி குட் பாயிண்ட், நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு எடுத்து காட்டுவார். அது மாதிரி தான் இதில் என்ன இருக்குது? கஞ்சா கடத்தலுங்கிறது இன்றைக்கி நேரத்து நடக்கிறதா?
ஆனா இது கஞ்சா விட ரொம்ப கொடிய போதை மருந்து.
நிறுத்திடுவாங்க. ஆமாம், போதை மருந்துகள் நிறையா இருக்குது, எவ்வளவோ இருக்குது. வாங்கலை, இன்றைக்கி வாங்கலை, இந்தியா முழுக்க அது நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மோடியனுடைய குஜராத் மாநிலத்தில் எவ்வளோ சுலபமாக மது இது கிடைக்கும் தெரியுங்களா உங்களுக்கு? சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன் நான்.
ஓ.
குஜராத் மாநிலத்துக்குள்ளார நுழையிறோன்றதே நமக்கு எப்படி தெரியும்? நவஜீவன் எக்ஸ்பிரஸில் ஏறுறீங்கன்னா அந்த இது தமிழ் சென்னையிலேருந்து அகமதாபாத் போகிற ட்ரெயின் அது. குஜராத் மாநிலத்துக்குள்ளார நுழைஞ்சோங்கிறது நமக்கு எப்படி தெரியும்னா, ட்ரெயினுக்குள்ளாரையே வந்து விஸ்கி பிராந்தி சாராயமெல்லாம் விற்பாங்க.
ஓ.
அப்படின்னா குஜராத்துக்குள்ளே போயிட்டோம்னு அர்த்தம்.
ஓஹோ.
மதுவிலக்கு பரிபூர்ணமாக இருக்கிற ஊர்.
ஓ.
அங்கே சட்டப்படி குற்றம் அது. அங்கே 2 வருஷ பிறப்புக்கு நான் அங்கே இருந்தேன்.
ம்.
வருஷ பிறப்பு அன்னைக்கு அங்கே இருந்தேன்.
ஓஹோ.
பெருகி ஓடுது.
நான் அது அந்த ஹோட்டலில் தங்கியிருந்தேன்.
ம். ம்.
அந்த ஹோட்டலில் வந்து இன்றைக்கி நியூ இயர் ரீவ் சார் வாங்க கெஸ்டெல்லாம் கூப்பிட்ருந்தாங்க, தங்கினவங்களெல்லாம் கூப்பிட்ருந்தாங்க. இங்கே என்ன இருக்க போதுன்னு போனால் சாராயம் விற்கிற நான் ஸ்டேட்டில் இருக்கிறத போல் 10 பங்கு அதிகமாக அங்கே தான் கிடச்சிது. என்னன்னா அங்கே வரி கிடையாது, சீப்பு.
ம்.
வரி போடாதனால அங்கே எல்லாமே சீப்பு.
ம்.
அவ்வளோ அது குஜராத்தில் தான் நீங்கள் வந்து சுலபமாகவே மதுக்களையும் இதையும் வாங்க முடியும்.
ம்.
அதானி துறைமுகத்தில் வந்து ஒரு கப்பல் நிறையா பிடிச்சாங்க.
அது எப்போ டாக்டர்?
இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி, ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, 2 மாதத்துக்கு முன்னாடி பிடிச்சாங்க ஒரு கப்பல்.
ஓ! சரி. ம்ஹ்ம்.
ஒரு இதில் ஒரு கரெக்டாக ஒரு பஸ்ஸில் எல்லாம் இல்லை, ஒரு கப்பல் நிறையா வந்து இறங்குச்சு.
ம். ம்.
அங்கேருந்தான் சப்ளை ஆச்சுன்னாங்க.
ஓஹோ!
இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டில் வந்து பல இதை கிரியேட் பண்ணி அந்த அமீர் பாவம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே முஸ்லீம்ஸ். அதை கவனிச்சிங்களா?
ம்.
அதில் சனாதனத்தை கொண்டு வந்து முஸ்லீம்கள் தான் அதை செய்வாங்க. இது மாதிரிலாம் கிளப்பி விட்றது.
இப்போ அரசியல் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கு. இன்னைக்கு செய்தி வந்து கமலஹாசன் வெறும் ஒரே ஒரு தொகுதி மட்டும் வாங்கி கொண்டு திமுகவோட கூட்டணியில் நிற்க போவதாக செய்திகள் வந்திருக்கு. இது பத்தி உங்க கருத்து என்ன டாக்டர்?
கமல் வந்து நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டிய தேவையில்லை. அதை நம்ம என்னத்துக்கு அங்கே போய் என்ன பண்ண போகிறோம்னா இது சட்டமன்ற தேர்தலுக்கு ரெடி ஆகலாம்னு நினச்சிருப்பார். இப்போ அதே மாதிரி தானே விஜய் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர் நிற்கலையே.
ம்.
கட்சி ஆரம்பித்து பெருசாக நீங்கள் கொடுக்காத விளம்பரமாக அவர் வந்த உடனே உலகமே பைடன்லேருந்து புட்டின்லேருந்து எல்லாரும் நடுங்கி போயிட்டாங்க, விஜய் வந்துட்டாருன்னு நடுங்கி போயிட்டாங்கன்னா நீங்கள் இப்போ கிக்கு கொடுத்தீங்க, ஒரு ஹைப்பெல்லாம் ஏற்றுனீங்க.
ம்.
அவருக்கு நான் சொல்லிட்டார் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போவதில்லைன்னா அது மாதிரி நாடாளுமன்றத்துக்கு போய் நம்ம என்ன போகிறோம், சட்டமன்றத்துக்கு வர்றோன்னு இப்போ அது கமல் அந்த காம்ப்ரமைஸ் போயிருப்பார். சட்டமன்ற தேர்தலை நம்ம நின்றுக்குவோம், நாடாளுமன்றம் போய் என்ன பண்ண போகிறோம்னு நினச்சிருப்பார். பாஜகவுக்கு எதிர்ப்பாக நம்ம இருக்க வேண்டியது முக்கியம் அப்படிங்கிற காரணத்தினால அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக தான் அவர் ஆரம்பித்தார். பாஜகவுடைய பீட்டுங்கிற மாதிரி தான் அவர் வந்தார் உள்ள.
ம்.
அதுக்கப்புறம் அவர் அப்படியே முழுக்க மாறிட்டார். முழுக்க மாறி பாஜகவை வேறு இருக்கிற ஒரே இதுனாக்கா திராவிட சித்தாந்தத்தை பேசுகிறது திமுக தான். அவங்களோட கூட்டணி வைக்கிறாருன்னு போதே தெரியுது இல்லையா, நாடாளுமன்றத்தில் திமுக ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு அவர் நினச்சிருக்கிறார்.
ம்.
அதனால் நான் இதில் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க விரும்பலை.
ம். ம்.
அதனால் நீங்கள் அங்கே போய் அவங்கள கட்டுக்குள்ளார வைக்கிற வேலையை நீங்கள் பாருங்கள், பாஜக கட்டுக்குள்ளார வைக்க எனக்கு சட்டமன்றத்தில் கொடுங்கன்னு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறார். நாட்டு மக்களுடைய நன்மைக்காக அதை விட்டு கொடுத்துருக்காரு. அது அவருடைய இதை நம்ம பாராட்டணும்.
விஜய் பத்தி சொன்னீங்க. விஜய் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் நாங்க பங்கேற்க போறோம்னு சொல்லிட்டாரு. ஆனா எதுக்காக இவ்வளவு அவசரமாக இந்த 2024 தேர்தலுக்கு ஒரு 3 மாதங்களுக்கு முன்னால கட்சி தொடங்கணும் அப்படின்னு அவசியம்?
அது ஒன்றும் இல்லை. ஒரு விஷயம் வந்து நான் வந்து இப்போ கலந்துக்கிற பல பேட்டிகளில் நான் பார்த்தபோது சேட்டலைட் டிவியில் வந்து இப்போ இங்கெல்லாம் நாங்கள் என்ன மாத்திரம் தான் இது பண்ணுறீங்க, சேட்டலைட் டிவிக்கு போனாங்க ஒரு 15-20 பேர் ஒன்றா உட்காந்துட்டு ஆளாளுக்கு அரை நிமிஷம் கால் நிமிஷம் அதுக்குள்ளார ஒரு இடையூறு வந்து பேச விடாம தடுக்கிறது எல்லாம் தாண்டி தான் நாங்கள் பேச முடியும்.
ம்.
அதில் கடைசியாக நான் போன ஒரு சேனலில் அந்த ரெண்டு கட்சிகளுடைய இவங்க வந்திருந்தாங்க, பிரதிநிதிகள் வந்திருந்தாங்க.
பேச்சாளர்கள். ம்.
ரெண்டு பேருமே பாஜகவை எதிர்ப்பதில் திமுக விட நாங்கள் தான் தீவிரம் காட்டுகிறோன்றதை அழுத்தம் திருத்தமாக சொல்ல பார்க்குறாங்க.
ம். ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பதுங்கிறது 100 விழுக்காடு இருக்குது.
ம்.
100% மக்களும் பாஜக வேணாங்கிறாங்க.
ம்.
அந்த ஓட்டுகள் பூராமே திமுகவுக்கு போகுது.
ம்.
அதை பிரிக்கிறதுக்காக தான் பாஜகவே எங்களை எதிர்த்து வர்ற ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போச்சுன்னா அவங்க ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு வந்தாங்கன்னா வம்பா போயிடும், ஆனால் பிரிங்கன்னு சொல்லி தான் விஜயை கிளப்பி விட்டது.
ம். ம்.
இவங்களை இந்த மாதிரி கட்சிகள், உதிரி கட்சிகளை எல்லாம் கிளப்பி விட்டு அந்த ஓட்டுகளை பிரித்து ஒரு கணிசமான அளவில் பிரித்து திமுக கிடைக்காம பண்ணுறதுக்கு தான் அவங்கள.
ஓ.
அதனால தான் அவர் வந்து நான் வந்து சட்டமன்ற தேர்தலில் நிற்பேன், 24இல் நிற்கவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம், பாஜக எதிர்ப்பு வாக்குகளை இவர் வந்து பாஜக எதிர்க்கிற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுத்து அந்த எதிர்ப்பு வாக்குகளை இவர் வாங்கிக்குவார், திமுக போக விடாம தடுக்கிறதுக்கு தான் இவ்வளவு ஏற்பாடுகள்.
ம். சரி டாக்டர், இப்போ வந்து டிவிகே தமிழக வெற்றி கழகம் தேர்தலில் பங்கேற்கல. அப்போ அந்த விஜயுடைய ரசிகர்கள், தொண்டர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க?
அதுதான் இப்போ அவர் வந்து பேசுவார், பாஜக ஒழித்து கட்டுவோம் பேசுவார்.
ம். ம்.
அதை அவங்கெல்லாம் வந்து திமுக போடுறதா இருந்தவங்க இப்போ வந்து விஜய்க்கு போட்டுருவாங்க.
ம்.
அதை திமுக
விஜய் தான் தேர்தலே பங்கேற்கலைன்னா
இல்லை, விஜய் சொல்கிறதுக்காக திமுக எதிர்த்து நிற்கிறவங்களுக்கு மற்ற கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்தில் ஆதரவு தெரிவிக்கிறவங்களுக்கு அவங்க போடுவாங்க.
ம்.
அது திமுகவாக இருக்காது.
ம்.
போன தேர்தலில் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் இருக்கலாம், தெரியாது, கருப்பு சிவப்பு போட்ட சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டார், ஞாபகம் இருக்கா?
ம். விஜய், ஆமா, ஞாபகம் இருக்கு டாக்டர். ஆமா.
தான் திமுகன்ற மாதிரி காட்டுணுங்கிற மாதிரியே வந்து ஓப்பனாக வந்து நின்னவர் அவர்.
ம்.
இன்றைக்கி எப்படி அவர் அப்படி போயிருக்கிறாரு?
ம்.
பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வந்து இவர் சொல்கிற ஆளுக்கு போட வச்சு திமுகவுக்கு அந்த வாக்குகள் போகாமல் தடுக்கிறதுக்கு, ஓட்டுகளை பிரிப்பதற்காக, பாஜக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதற்காக அவர்கள்லாம் பயன்படுத்தப்படுகிறார். அவ்வளோ.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சசிகலா, ஓபிஎஸ் அணி, தினகரனுடைய அமமுக இவங்கெல்லாம் எத்தனை தொகுதிகளை பாஜகவிடம் பெறுவாங்கன்னு நீங்க கணிக்கிறீங்க டாக்டர்?
எலெக்ஷனில் ஜெயிக்க நிற்க விடுவாங்களாங்களே தெரியாது.
ம்.
ஏன்னா சசிகலாவை கண்டு அவங்க பயப்படுறாங்க.
ம்.
அதனால தான் வந்து அந்த அம்மாவை வந்து அதிமுக இவங்க எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் ஒரு மனதாக வந்து சீஃப் மினிஸ்டராக தேர்ந்தெடுத்தாங்க.
ம்.
அந்த கவர்னர் பதவி பிரமாணம் பண்ண முடியாதுன்னு போயிட்டார்ல.
ஆமா, வித்யாசாகர்.
எவ்வளோ மோடி நடுங்கி போயிருந்தா, சசிகலாவை கண்டு நடுங்கி போயிருந்தா பதவி பிரமாணம் கூட பண்ணாமல் அந்த கவர்னர் ஓடி தலைமறைவாக ஓடி இருப்பார்.
ம்.
அதுலேயே தெரியலையா, சசிகலா வந்தால் அதிமுக புத்துயிர் பெற்றுவிடும், புத்துயிர் பெற்று விட்டால் நம்ம பிடியில் இருக்க மாட்டாங்கங்கிறதுக்கு தானே அவங்கள வந்து உள்ள தள்ளினாங்க.
ம்.
ஜெயிலில் போட்டது இதுதாங்க. வெளியில் வந்தபோது ஏகமான அமர்க்காலமாக வந்தாங்க. அதெல்லாம் பார்த்தாங்க, ஓ மக்கள் செல்வாக்கு அவங்க மத்தியில் இருக்கிறது, அவங்க மறுபடியும் உழுதுகிட்டு இருக்கிற அதிமுகவை ரிவைவ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம பிடியில் அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்கள வர விடாமல் தடுத்து ஓரம் கட்டி பண்ணியாச்சு.
கட்சியிலே உள்ளதிலே பலவீனமான ஆள் யாருன்னு பார்த்தாங்க பழனிசாமி. உழுத காலை பிடிச்ச காலை விட மாட்டாருன்னு நல்லா அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இவர் தான் நல்லா கொத்தடிமை. இவர்கிட்ட இருந்தால் இவருக்கு மக்கள் மத்தியில் பேச்சு திறமையும் கிடையாது, ஆளும் திறமையும் கிடையாது, ஒரு வசீகரமான தோற்றமும் கிடையாது.
ம். ம்.
இவரை வச்சாக்கா அந்த கட்சி வளரும் வளராதுன்னு அவங்க நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட கொடுத்து கட்சியை வச்சுக்கிட்டாங்க. அதை தான் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அதிமுகங்கிறதுக்கு கூட்டணி சேர்றதுக்கு கூட யோசனை பண்ணுற அளவுக்குள்ள தானே அந்த கட்சி இருக்குது. ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, இன்றைக்கி அதனுடைய நிலைமை. ஓ, ஈரோடு தேர்தலில் சொல்கிறார் நாங்கள் டெபாசிட் வாங்கி விட்டோம்ன்றாரு. அந்த அளவுக்கு அவருடைய கட்சி தலைமை இருக்குது. அந்த அளவுக்கு அதை கொண்டு போய் விட்டாங்க.
ம்.
சசிகலா வந்தால் திருப்பி ரிவைவ் ஆகிடுவாங்கங்கிற ஒரு பயம் மோடிக்கு இருக்கிறதுனால சசிகலாவை அவர் அலோவ் பண்ணுவாராங்கிறது எனக்கு சந்தேகம்.
இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில எந்த கட்சி ஆட்சிக்கு வரும், மாநிலத்தில் எந்த கட்சி அணி அதிக பெரும்பான்மை பெறும் என்பது உங்கள் கணிப்பு டாக்டர்?
இதெல்லாம் வந்து தேர்தல் நேர்மையாக நடக்கிற காலத்தில் தான் நம்ம பேச முடியும். இப்போ நமக்கு இருக்கிற சந்தேகங்கள் நிறைய இருக்குது.
ம். ம்.
வாக்கு எந்திரத்தை பற்றி நமக்கு கேள்விகளுக்கு இன்னும் பதிலே இல்லை.
ஆ.
நாங்கள் சொன்னதுக்கு ஆதாரம் இல்லைங்கிற மாதிரிலாம் பேசுனீங்க. வாக்கு சீட்டையே திருத்தினது நீங்கள் பார்த்தீங்க. சண்டிகர் தேர்தலில் அந்த தேர்தல் ஆணையர் என்ன பண்ணார்? அந்த தேர்தல் அதிகாரி ஓட்டு சீட்டை எடுத்து செல்லாத ஓட்டுன்னு சொல்லி மேயராக தேர்ந்தெடுக்கிறாரு, பாஜகவை தேர்ந்தெடுக்கிற அளவு இதுக்கு சிசிடிவி கேமராவெல்லாம் பார்க்குது. என்ன பண்ணிடுவாங்கன்னு தைரியமாக பண்ணுற அளவில் தேர்தல் ஆணையம் வேலை செயல்படுது.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டும் போச்சு உதறிடுச்சு, தேர்தல் ஆணையத்தை ஓரம் கட்டிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து பாஜக பயப்படுது. ஏன்னா அந்த தேர்தல் தப்பு முறைகேடாக நடந்ததுன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்லுறது மாத்திரம் இல்லாமல் தோற்று போனதாக அவர் சொன்ன அந்த ஆம் ஆத்மி வேட்பாளர் தான் வெற்றி பெற்றார், போய் சேரில் உக்காருன்ட்டார்.
ம்.
இவங்க என்ன சொல்லியிருக்கணும், ஜட்ஜ்மெண்ட் எப்படி சொல்லியிருக்கணும்னா, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம், அவரை தான் நீங்கள் ஜெயிச்சார்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி அவரை தான் உட்கார வைக்கணும் தான் இவங்க சொல்லியிருக்கணும்.
ம்.
இது நீதிமன்றம் அப்படி சொல்லலை. தேர்தல் ஆணையத்தை ஓரமாக கட்டிட்டு நீ போய் உட்கார சேரலன்ட்டார்.
ஓ.
தேர்தல் ஆணையத்தை சைட்லைன் பண்ணிட்டாங்க, உன்னோட அவங்க அதிகாரத்தையும் பிடிக்கிட்டாங்க.
ம். ம்.
அதில் தான் இப்போ பாஜக பயந்து நடுங்குது.
ம்.
தேர்தல் ஆணையம் வாக்கு எந்திரத்தை எல்லாம் வச்சு நம்ம தில்லுமுள்ளு பண்ணால் கூட ஒரு வேளை இந்த மாதிரி தீர்ப்பு எதாவது வந்ததுன்னா நம்ம கதி என்ன ஆகுங்கிற காரணத்தினால தான் ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்காக தான் இவ்வளவு. அதனால தான் இப்போ வந்து தேர்தல் நேர்மையாக நடந்தால்
ம்.
ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி அடையாது.
நீங்க சொல்றது இந்திய அளவிலா தமிழ்?
இந்திய
ஓ.
அளவில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற மாட்டார், ஒரு ஸ்டேட்டில் கூட வர மாட்டார்.
ம். ம்.
இப்போ 3-5 மாநில தேர்தலில் என்ன நடந்தது?
ம்.
ஒட்டுமொத்த வாக்குகளை எடுத்தாக்க காங்கிரஸ் 11 லட்சம் வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்குது.
ம்.
ஆனால் சீட்டு பார்த்தீங்கன்னா பாஜக இருக்குது.
ஓ.
அதான் தேர்தலில் நடக்கிற விசித்திரம்.
ம்.
மக்கள் வந்து காங்கிரஸ் தான் தேர்ந்தெடுத்தாங்க.
ம்.
ஆனால் ஆட்சியில் உட்காந்துக்கிறது பாஜக.
ம்.
பாஜகவுக்கு இன்னொன்று இருக்குது, ஜெயிச்சோன்னு வேலைக்கு வாங்கிக்குவாங்க. அப்படி தானே பண்ணிடுறாங்க, அதுதானே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். நீங்க சொல்ற மாதிரி நடக்கிற பட்சத்துல தமிழ்நாட்டிலும் பிஜேபி ஓ.
ஆமாம், அதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் அது நடக்காதுங்கிறதுக்கு நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா எந்த நம்பிக்கையில் சொல்கிறோன்னாக்கா, செந்தில் பாலாஜி இதை விட கொடுமைப்படுத்த முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி டெல்லியில் சிசோடியா, ஆம் ஆத்மியினுடைய ரெண்டு பேர்த்து மேலே ஒரு இதுவரையிலும் நூற்றுக்கணக்கான தடவை ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு திருப்பி திருப்பி கைது செய்யப்படுகிறார்.
ம். ம்.
கொலை குற்றம் பண்ணவன், கற்பழிச்சவனுக்கெல்லாம் அடுத்த நிமிஷம் ஜாமீன் கொடுக்குறாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைதானவர்கள் அவங்கள கோர்ட்டுக்கு கூட்டு வர்றாங்க.
ம். ம்.
என்னமோ கார்கில் வாரில் போய் எதிரிகளை தோக்கடிச்சு இது கொண்டுட்டு வந்த வீரர்கள் மாதிரி ஒரே பல பெண்களை கற்பழித்த வீராதி வீரரை வருகன்னு கூட்டிகிட்டு வர்றாங்க.
ம்.
அப்படியே வெற்றி கொடி காட்டிக்கிட்டு வர்றாங்க.
ம்.
அந்த அளவில் இருக்குது, அந்த அளவில் இன்றைக்கி இருக்குது. அதனால் இப்போ வந்து தேர்தல் கணிப்புகளையெல்லாம் நம்ம சொல்லணுன்னாக்கா, எங்கள் காலத்தில் இருந்த ஞாபகத்தில் தேர்தல் நேர்மையாக நடந்தால் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி அடையும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ ராகுல் காந்தி போகிற இடத்துல அவருக்கு வர்ற கூட்டத்தை பாருங்க.
ம்.
இப்போ மோடி இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தார், காலி நாற்காலிகளை பார்த்தீங்கல்ல, அப்புறம் அவ்வளோதான் மோடியுடைய செல்வாக்கு.
ம். ஆமா.
யாரோ அப்புறம் அவர் கையாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
ம்.
ஒரு கப்பலில் இது தொடங்கி வைக்கிறாரு, கையாட்டுற மாதிரி காட்டுறாங்க. அந்த கேமராமேன் கொஞ்சம் மூளை இல்லாமல் பின்பக்கம் போய் காட்டி எடுத்துவிட்டார், மோடிக்கு பின்னாடி இருந்து எடுத்துவிட்டார்.
ம். ம். ம்.
முன்பக்கம் யாருமே இல்லை, வெத்தி இடத்த பார்த்து கையாட்டிக்கிட்டு இருக்காரு.
ஓ!
ஆனால் இந்த பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் இருக்கிற மாதிரி அந்த கேமராமேன் காலை வாரி விட்டார், பின்னாடி போய் வச்சு வெத்தி இடத்த பார்த்து கையாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதான் நடக்குது, அதான் நடக்குது. ஒரு ரோடை, ஒரு நெடுஞ்சாலை ஒன்று திறக்கிறாரு, ஈ காக்கா இல்லை, இவர் ஜீப்பில் ஏறிக்கிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் கையாட்டுறாரு, செவுத்தை பார்த்து கையாட்டிக்கிட்டு.
ம். ம்.
இதெல்லாம் நடக்குது. அப்புறம் மகாபலிபுரத்தை வந்து குப்பையை பொறுக்கிற சீனு, அதுக்கு முன்னாடி அதிகாரிகள் வந்து குப்பை போட்ட சீனியை சேர்த்து காட்டிவிட்டாங்க பொறுக்கணுங்க.
ம்.
இது மாதிரி இந்த அசிங்கமெல்லாம் அவருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் அவருடைய செல்வாக்கு, அதுதான் அவருடைய மக்கள் செல்வாக்கு. இதை வச்சுக்கிட்டு அவர் ஜெயிச்சிருவாருன்னு சொல்கிறது ஊடகங்கள் சேர்ந்து தான் அவரை தூக்கி விட்டுக்கிட்டு இருக்குதே ஒழிய மக்கள் மத்தியில் அவர் இல்லை. விளம்பரம் போடுறாங்க, விவசாயிகளுக்கு இவ்வளோ கடன்களை இது செய்திருக்கோம், அதை செய்திருக்கிறோம், மோடியின் வாக்குறுதி அப்படின்றாங்க.
ம். ம்.
விவசாயிகள் போராட்டம் அவர் வீட்டு முன்னாடி நடக்குது, இது கண்ணீர் புகையும் இதையும் போட்டு வெடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் விளம்பரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. குழந்தை கூட கேட்குது, ஏன் அங்கே அத்தனை பேர்த்த அடித்து ஓச்சிக்கிட்டு இருக்கு, இந்த விளம்பரம் இப்படி போடுற விளம்பரத்தை கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க, சிரிக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னாக்கா இதெல்லாம் வச்சு நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, இந்த விளம்பரத்தின் மூலமாக அவருக்கு செல்வாக்கு உயர்ந்ததுன்னு ஒரு கருத்து கணிப்பு போடுவீங்க. போட்டு நீங்கள் அந்த வெற்றியை நியாயப்படுத்த பார்க்கறதுக்கு உங்கள் மாதிரி யூடியூப்பு இதெல்லாம் பயன்படுத்தும்.
உங்கள் நேரத்த ஒதுக்கி நேர்காணல் குடுத்ததுக்கு ரொம்ப நன்றி டாக்டர்.